ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கிரேவி ஒன்று செய்ய போகிறோம். முழு கிழங்கு போட்டு சப்பாத்தி, பரோட்டா, ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்கூடயுமே மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு கிரேவி தான் பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இந்த கிழங்கை நான் வேக வச்சுக்கிட்டேன். இப்போ இதோட தோலை நம்ம இந்த மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். முழு கிழங்குன்னும் போது கிழங்கு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குட்டியாக இருந்தால் இந்த மாதிரி போடலாம். இல்லை ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னா அதை ரெண்டாக கட் பண்ணி போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு குட்டி குட்டியாக இருந்ததால் இந்த கிழங்கு முழுசாக போட்டுட்டு நான் இந்த கிரேவி பண்ண போகிறேன். தோலெல்லாம் உரிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஃபோக்கோ இல்லை வேறு ஏதாவது கத்தி வச்சுட்டு இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த கிரேவியில் இருக்கிற அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா கிழங்குக்குள்ளாரெல்லாம் போயிட்டு சாப்பிடும்போது நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லா கிழங்குமே நம்ம தோல் உரிச்சிட்டு இந்த மாதிரி ஃபோக் வச்சு குத்தி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக மல்லித்தழை, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை பார்த்திங்கன்னா 2 வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா பேஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக ஒரு கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தோல் உரித்து வச்சு அந்த கிழங்கு பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயில் லைட்டாக போட்டுட்டு வணக்கிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இந்த கிழங்கை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த எண்ணெயில் 2 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது இந்த எண்ணெயோடு சேர்த்திட்டு நல்லா வணக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திக்கிறேன். அப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாக வதங்கிரும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கிளறி விட்டுறலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பவுட்ரு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா காரமாக வேணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த ரெசிபிக்கு நான் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறதில்ல, பெப்பரோட அந்த காரத்தில் தான் செய்ய போகிறேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா ஆட் பண்ணுவேன். ஸோ வந்து இது ஒரு தனி டேஸ்ட் தரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா, இது ரெண்டு எது இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக வேக வச்ச கிழங்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மசாலாவில் பிரட்டிடலாம். அடுத்ததாக நம்ம மல்லித்தழையோட வெங்காயத்தை அரைச்சி எடுத்து வச்ச அந்த பேஸ்ட்டை இதில் இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெங்காய பேஸ்ட்டை நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி நான் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 3 தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கலாம். அந்த தக்காளி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வேக விடணும். ஸோ வந்து மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுடலாம். பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா வெந்துருச்சு. இப்போது கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், கிரேவி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியாக இதில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழையும் 2-3 பச்சை மிளகாவையும் சேர்த்திட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோம் அப்படின்னா ஒரு டேஸ்டியான முழு கிழங்கு போட்டு செஞ்ச கிரேவி ரெடி. சப்பாத்தி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். பரோட்டா கூடயும் பார்த்திங்கன்னா நல்லா மேட்ச் ஆகும். இந்த க்ரீ ரைஸ் அது கூடலாம் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.